அரண்மனை மாடலோட சீரிஸ் ஒன் சார். இந்த குஷன் மாடலோட நமக்கு அந்த அளவுக்கு இதோடைய லெக் இது எல்லாமே ஹெவியாக இருக்கும். மாடல்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸில் வருங்க.
ஓ, எது எடுத்தாலும் இருபதாயிரம்.
ஆவேசம் இது மாடலுடைய பேருங்க. திருஷ்ய மாடல், எம்ப்ரான் ஒரு மாடல்,
திருஷ்யமா சார்? என்ன சார் பார்க்கவே பயங்கரமாக இருக்கு.
என்ன சிஎன்சி மாடலுங்க. சந்தன மாலா இந்த மாடலோட நேம் சார். பிரேம மாடல்.
பிரேமம்.
எல்லாமே நிலம்பூர் தேக்கில் நம்ம இவ்வளோ ஹெவியாக செஞ்ச ஒரு குயின் சைஸ் கட்டில் பதினஞ்சாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பெண்டெல்லாம் கட் பண்ண நமக்கு நிறைய வேஸ்டேஜஸ் வருங்க.
ஹலோ welcome travelling channel. So வீடியோட நடந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா LIVE FURNITURE தான் வந்திருக்கோம். பிரதரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கு. அதாவது இப்போ LIVE FURNITURE பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாகவே மேனுஃபேக்சர் பண்ணுறதையும் பார்த்துக்கலாம். அதுதான் லைவ் ஃபர்னிச்சரோட ஸ்பெஷலான விஷயமும் கூட. ஸோ ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் ரெண்டுமே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேடம், இப்போ இந்த ஷோரூம் எந்த லொக்கேட்டாக இருக்குது சார்?
சார்? இந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா KUNIYAMUTHURல அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ஹோட்டலில் இருக்குங்க சார். ஆமாம் சார்.
ஆப்போசிட்டில் நேராக உள்ள ஒரு ஒன் கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா இவங்களோட மேனுஃபேக்சர் ஒரு சர்ச் இருக்கும்.
சார்
அந்த சர்ச்சுக்கு அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் வாரண்டி, கேரண்டி, டெலிவரி எல்லாமே இருக்குது. ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லைஃப் ஃபர்னிச்சரில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கட்லுடைய மாடல்ஸை நம்ம பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தோம்னா இந்த மாடலுங்க. இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிலம்பூர் டேக்கில் லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு சைஸில் கொடுத்துருப்போம் சார். இந்த இடமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு, பெட்டு போடுற இடம் ஃபுல் தேக்கில் நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாமே நிலம்பூர் தேக்கில் நம்ம இவ்வளோ ஹெவியாக செஞ்ச ஒரு குயின் சைஸ் கட்டில் பதினஞ்சாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் sir.
Sir full TEAKWOOD பதினஞ்சாயிரம் ரூபா தானா?
full டேக்கோடு பதினஞ்சாயிரரூவா தான். அதுவும் இதில் கிங் சைஸ் எடுத்தோம்னா நமக்கு இருபதாயிரரூவா ரேட் வருங்க.
இப்போ இதில் கிங் சைஸ் மாதிரி எடுத்துட்டோம்னா சார் இருபதாயிரம் ரூபா வரும். ஒரு ஐயாயிரம் டிஃப்ரென்ஸ்.
இருபதாயிரரூவா வருங்க
ஆனால் ஒரு ஃபுல் டீ குட்டில் வந்து கட்டில் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆஃபரை மறக்காம யூஸ் பண்ணி. இதை வெளி மார்க்கெட்டில் எவ்வளோ சார் ஒரு பேசிக்காக?
சார். இந்த மாடலை வெளி மார்க்கெட்டில் இவ்வளோ ஹெவி, அதாவது நாலுக்கு ரெண்டெல்லாம் கொடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் குயின் சைஸுக்கு நமக்கு ரேட் வருங்க
ஏன்னா அந்த ஏன்னா நான் அந்த ப்ரைஸ் தான் பார்த்துருக்கேன். ஆனால் பாஞ்சாயிரம் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது.
சார். நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் சார் நம்ம வந்து இவ்வளோ லோ ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார்.
கொடுத்துட்டு
குயின் சைஸில் ஃபிஃப்டீனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடல் செவன்டீனுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இதெல்லாம் லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு சைஸில் லெக்கு வந்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு, பெட்டு போடுற இடம் ஃபுல் தேக்கில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சென்டர் பாட்டம் எல்லாமே ஃபுல் டீ குட்லைங்க.
சென்டர் பாட்டும் ஃபுல் தேக்கில் தான். நம்மகிட்ட வந்து சென்டர் பாட்டும் ஃபுல் தேக்கில் தான் சார் நம்ம பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸில் வருங்க.
ஓ, எது எடுத்தாலும் இருபதாயிரம் ரூபாய்ங்களா?
இது எல்லாமே டுவெண்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸில் வரும்.
அங்கே வரைக்கும் வேணும் சார்.
ஆமாங்க. இதில் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து மொபைல் ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம்.
ஆமாங்க.
மொபைல் ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸோட கொடுத்துருப்போம். மொபைல் ஸ்டோரேஜ் நமக்கு வேரியேஷன் டிசைன்ஸில் இருக்குங்க. பாருங்கள், பெட்டுடைய ஏரியா நிலம்பூர் தேக்குன்னு இப்படி தான் வரும் சார். இதை பாருங்கள், உங்களுக்கு ஓப்பனாக நான் காமிச்சுக்கிறேன்.
இந்த கிரெயின்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாமே மரத்தோட நேச்சுரல் கிரைன்ஸுங்க.
நேச்சுரல் கிரெயின்ஸ் தான் கரெக்டுங்களா சார்?
வாங்க, இந்த மாடல் இதோடைய ஒர்க் பாருங்கள்.
இது பாருங்க பயங்கரம்.
இந்த ஆர்டின் சிம்பிள் போட்ட இந்த ப்ரீமியம் மாடலுமே வந்து நம்ம இருபதாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் லென்த்துமே வந்து மொபைல் ஸ்டோரேஜ் கொடுத்துருப்போம் ஹெட்டில்.
ஆமாம் சார். அப்போ இதுக்கு ரேட் ஜாஸ்தி அப்படின்னு இல்லை, அதுவும் இருபதாயிரம் ரூபா தான்.
இது ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் இருபதாயிரம் ரூபா தாங்க சார்.
என்ன சார் சொல்கிறீங்க?
நம்ம வந்து மேனுஃபேக்சர்னால இவ்வளோ லோ ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் நிறைய மாடல் ஸ்டாக் வச்சிருக்கிற இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி நம்மளோட கட்டில் எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்குங்க சார்.
ஸோ பின்னாடிலாம் ஃபிட் பண்ணாமல் இருக்கிற மாடல்ஸு கரெக்டுங்களா?
ஃபிட் பண்ண ஆமாங்க.
இப்போ குயின் சைஸ் மாடல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அடுத்து கிங் சைஸ் மாடல் பார்க்க போகிறோம். கிங் சைஸில் பார்த்தோன்னா இதே மாடல் நமக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸ் வருங்க சார்.
ஸோ குயின் சைஸில் பார்த்த மாடலே தான். அது ஃபிஃப்டீன் தௌசண்ட் குயின் சைஸ், இது டுவெண்ட்டி தௌசண்ட்.
அதே தான், அதே மாடல் தான். இது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா இது நாலுக்கு ரெண்டு லெக்கு, பெட்டோட ஏரியா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு போட்டு நம்ம இவ்வளோ ஹெவியாகவே இருபதாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சார் இருபதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஒரு தேக்கு மரக்கட்டில் கிங் சைஸ் வாங்க முடியுங்கிறது சாத்தியமா சார்?
சாத்தியம் இல்லாத நம்ம சாத்தியம் இல்லாத விஷயத்தை சாத்தியப்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம் சார்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
அவ்வளோதான்.
இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க
நிறைய மாடல்ஸ் ஒன் பை ஒன்னாக இருக்குங்க
சார். இதெல்லாம் என்னது சார்?
சார். இது நம்ம அரண்மனை மாடல் சார்.
நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க,
வீடியோ நம்ம ஒரு வீடியோவில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். அரண்மனை மாடலோட series one sir, part one இது.
series one part one.
சீரிஸ் டூ இருக்குங்க.
இங்கே பாரு,
சீரிஸ் டூ ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு வீடியோவில் காமிக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை காமிச்சிக்கலாம் சார்.
உண்மையாகவே அரண்மனை அந்த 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 ராஜா பேலஸ்ல எல்லாம் இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அதை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இவ்வளோ பிரம்மாண்டமான டிசைன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த மாடல் சார் இதெல்லாம்.
சார் இது வந்து குஷன் மாடலோட நமக்கு thirty two thousand offer price வருங்க சார்.
ஸோ இதில் வந்து குஷனில் வேறு கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் சார். குஷனில் மாடல் பண்ணிக்கலாம், அதோட பேட்டர்னை சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
குஷனில் வேறு பேட்டர்னும் இருக்குது.
இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஆர்டின் சிம்பிள் கொடுத்துருக்குறோம் லெஃப்ட் சைடுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆர்டின் சிம்பிள் வேண்டாம் அப்படின்னா வேறு டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா குஷனுக்கு மேலே சுத்தமே வந்துட்டு நம்ம அந்த மொபைல் ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம்.
இங்கே பாருங்க.
இது போக இந்த ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் இங்கே வச்சுக்கலாம் சார்.
ஓகே, வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம்.
வாட்டர் பாட்டில் வைக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, வச்சுக்கலாம்.
இல்லை நான் ஏதாச்சும் ஒரு சின்ன டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறனால வச்சுக்கலாம். ஃப்ளவர் பாட்டு அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம்.
எது நம்ம ஃப்ளவர் பாட்டு எது வேணால் வச்சுக்கலாம். நம்ம மெயின் கான்செப்ட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வாட்டர் பாட்டில் எசென்சியல் ஸ்டோரேஜுக்காக தான் நம்ம இவ்வளோ லென்த்தான ஸ்டோரேஜஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்
இந்த மாடல் எல்லாமே வித் குஷனோட இந்த பேட்டர்னுக்கெல்லாம் நமக்கு தேர்ட்டி டூ அந்த ரேஞ்ச் வருங்க சார்.
சூப்பராக இருக்குது சார். உண்மையாகவே வரும் சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸு டுவெண்ட்டி எயிட் வருங்க.
டுவெண்ட்டி எயிட் வரும்
டுவெண்ட்டி எயிட் வரும். இந்த ரெண்டு மாடலுமே எனக்கு டுவெண்ட்டி எயிட் வரும். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார். இந்த ஒர்க்கோடவே டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம் சார்.
சார். இதென்ன சார் கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்க பிரம்மாண்டமாக ஹெவியாக இருக்குது.
சார் நம்ம கிட்ட நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ப்ராடக்ட் வந்து ஹெவியாக இருக்கும். ப்ரைஸஸ் அவ்வளோ ஹெவியாக இருக்காது, எல்லாமே எக்கனாமிக்கலாக தான் இருக்குங்க.
ஹெவியாக இருக்காது, எக்கனாமிக்கலாக தான் இருக்கும் இல்லைங்க.
பாருங்கள், இன்னும் ஹெவியான ஒரு மாடல் இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பேர் பண்ணலான்னா அரண்மனை சீரீஸ் ஒன்னோட நம்ம இந்த மாடலை கம்பேர் பண்ணலாம்.
பா இது என்ன சார் இது?
அந்த அளவுக்கு இதோடைய லெக் இது எல்லாமே ஹெவியாக இருக்கும். இந்த லெக்கு, இந்த ஒர்க்கு, இந்த பட்டன் டைப் எல்லாமே வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துரு.
மெயின் அந்த காரைக்குடி சைடில் இந்த மாதிரி பேட்டர்னில் தான் இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம், இந்த ஹெவியாக இருக்கக்கூடிய இந்த மாடலே பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து thirty two thousand offer price பண்ணிகிட்ருக்குறோம்.
அதான் மெயின் பண்ணிகிட்டு இருக்கேன். அது போக இன்னும் ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது, ரெடி ஸ்டாக்ஸ்.
ஸ்டாக் நிறைய இருக்குங்க. பாருங்கள், ஆர்டின் மாடல் இருக்குது. இன்னும் நிறைய மாடல்ஸ் ஸ்டாக் ரெடி ஸ்டாக்கே நம்ம வச்சுருக்கிறோம். நிறைய மாடல் வந்து இந்த சிஎன்சி ஒர்க் மாடல் இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கிறோம். எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து WhatsAppல அனுப்பிச்சி கொடுத்து கஸ்டமருக்கு மாடல் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சார் அடுத்து சோஃபாவில் பார்த்துடலாமா சார்?
சோஃபா அடுத்து சோஃபா பா பார்த்தலாம். அதில் ஃபஸ்ட்டு மாடல் பார்த்துட்டுனா இந்த model balloon sofa.
Balloon sofa
Balloon sofa இது வந்து எங்களுடைய பேசிக் மாடல் சார். பேசிக் மாடலில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா நம்ம எல்லாமே வந்து நிலம்பூர் தேக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அதுவும் ஃபஸ்ட் குவாலிட்டி தான். இந்த பேசிக் மாடலுக்குமே நாங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல காமிச்சு கொடுங்க. இந்த கிரைன்சஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஒரிஜினலாக இருக்குது அப்படிங்கிறது ப்ரீமியமாகவே இருக்கும். பேசிக் மாடலுக்குமே வந்து நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி நிலம்பூர் தேக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
யூஸ் பண்ணுங்க.
எல்லா மாடலுமே பேசிக்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா மாடலுக்கும் நிலம்பூர் தேக்கு தான்.
முப்பதாயிரம் சோஃபா எடுத்தாலும் சரி, எண்பதாயிரம் சோஃபா எடுத்தாலும் சரி, ஒரே வுட்டு தான் அது.
எல்லா ஒரே கிரேடு, ஃபஸ்ட் கிரேடு தான் நம்ம போட்டிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
அதுக்காக தான் நம்ம இதை காமிச்சிருக்கிறோம். இந்த model three plus one plus one with குஷனோட நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார். இருபதாயிரம் ரூபாய்க்கு தேக்கு சோஃபாவா? அது five seater.
தேக்கு sofa Five seater first குவாலிட்டியில நம்ம கொடுக்குறோம்
Super sir கொடுத்துட்ருக்கு. இல்லை குஷனில் வேறு கலர் வேணும் அப்படின்னா பண்ணிக்கலாம்,
சார். கலர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தௌசண்ட் கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. கஸ்டமர் எந்த கலர் கேட்குறாங்களோ நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம். அது இந்த மாடல் இல்லை, நம்ம அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய எல்லா மாடலுக்குமே நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாங்க sir.
பண்ணி கொடுத்தாங்க.
Sir next model Valli model. இந்த வள்ளி மாடலுடைய பேட்டர்ன் என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல வந்து ஒரு கொடி டிசைன் மாதிரி வருங்க. அதனால தான் இந்த மாடலுக்கு வள்ளி நேம்னு சொல்லி நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுறோம்.
ஓ, இது வுட்லேயே வளைச்சிருக்கீங்களா?
ஆமாம், தேக்லேயே நம்ம வந்து அதை பெண்ட் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம்.
ஓ,
அதுவும் கட்டிங் எப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ஜாயின்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. கொஞ்சம் பெரிய மரமாக எடுத்து நம்ம அந்த பெண்டை கட் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறோம்.
நிறைய வேஸ்டேஜும் இருக்கும்.
இருக்கும் சார்.
ஆ,
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பெண்டெல்லாம் கட் பண்ணால் நமக்கு நிறைய வேஸ்டேஜஸ் வருங்க.
இங்கே பாருங்க,
இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் தேக்கில் நம்ம வந்து ஒரு five seaters three plus one plus one நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிற ஆஃபரில் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மாடலுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா இதோடைய பேக் ரெஸ்ட் மட்டும் நம்ம எட்டு இன்ச்சு திக்னஸில் குஷன் கொடுத்துருப்போம்.
இங்கே பாருங்க, eight inch thickness.
Eight inches திக்னஸில் இதோடைய பேக் ரெஸ்ட் குஷன் இருக்கும் sir.
Super sir, super sir.
இதில் கம்ஃபர்டபுளெல்லாம் பார்த்துட்டுனா தை சப்போர்ட்டு, ஸ்பைன் சப்போர்ட்டெல்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் சார். இல்லை பாருங்கள், நான் உட்காந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
அவர் அவர் ஃபுல்லாக நெக் வரைக்கும் எல்லாமே
நெக் நெக் ரெஸ்ட் இருக்கும், இந்த ஸ்பைன் சப்போர்ட்டு நம்ம கிட்ட இருக்க எல்லா மாடலுமேங்க spine support, neck support hundred percentage பக்காவாக இருக்கும் சார்.
இருக்கும்.
நெக்ஸ்ட் மாடல் திருஷ்ய மாடல். திருஷ்ய மாடலில் அட்வான்ஸ் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா இந்த பீசஸ் எல்லாமே வந்து நம்ம சாலிடாகவே கொடுத்துருப்போங்க. இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு பெண்டு மாதிரி வந்திருக்கும் எஸ் டைப்பில். இந்த எஸ் டைப் நம்ம கட் பண்ணுற மரம் பார்த்துட்டுனா ஜாயிண்ட் இல்லாமல் தான் கொடுத்துருப்போங்க. இந்த பெண்டெல்லாம் வரும்போது யூஸ்வலாக எல்லாருமே வந்து ரெண்டு அல்லது மூணு ஜாயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க.
ஜாயிண்ட் இல்லாமல் தான்
நம்ம வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சைஸ் மரம் எடுத்து நம்ம இதை வந்து கட் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம கை வச்சா அந்த அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஆ அந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம இதை கட் பண்ணியிருக்கிறோம். இதில் என்னென்னா ஜாயிண்ட் கிடையாதுங்க. இந்த லெக்கும் பாருங்கள், இங்கே வந்து நம்ம திக்னஸ் கம்மியாக கொடுத்துருப்போம், இங்கே அஞ்சு இன்ச்சு கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாகவே ஒரே மரம்.
ஒரே மரம். ஓ,
திருஷ்ய மாடலில் வந்து எங்களுக்கு மெயினாக நாங்கள் பண்ணுறது ஜாயிண்ட் இல்லாமல் ஜாயின்ட்லெஸ் மாடலாக தான் திருஷ்ய மாடல் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஜாயிண்ட் எல்லாம்
இதுவும் பார்த்துட்டுனா நிலம்பூர் தேக்கில் ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் பண்ணுறோம். இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய இந்த மாடல் வந்து நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிற ஆஃபர் ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து போட்டாலும் இந்த மாதிரி மாடல் வாங்கிடலாம்.
இந்த மாடல் எடுத்துக்கலாம்.
Super sir, super sir.
ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு மாடலுக்குமே சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் சார் வரும்.
Difference தான், மூவாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும்.
அவ்வளோதான் சார், பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் வராதுங்க.
கரெக்டுங்களா சார்?
எல்லாமே நம்ம வந்து மெயின் விஷயம் ஃபஸ்ட் குவாலிட்டியில் தான் பண்ணிகிட்ருக்கிறோம்.
பண்ணிட்டுருக்கீங்க,
எல்லாமே வந்து சின்ன மினிமம் டிஃப்ரென்ஸில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்களா
பாருங்கள், அடுத்த மாடல் எம்ப்ரான் ஒரு மாடல்.
சார்? சார் என்ன சார் பார்க்க பயங்கரமாக இருக்குது,
இது வந்து பார்த்தோன்னா அந்த நேம் நேமுக்கு தகுந்த மாதிரி வந்து கொஞ்சம் கம்பீரமாக இருக்குங்க.
கம்பீரமாக இருக்கும்.
இதோடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹேண்டில் வந்து அஞ்சு இன்ச்சு கொடுத்துருப்போம் சார்.
அஞ்சு இன்ச்சுக்கு வா, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கும்,
ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா உட்காந்து காமிக்கிறேன். இது வந்து நம்ம சீட்டோட ஹைட்டு நல்லா ஹைட்டாக இருக்குங்க. நல்லா டாலாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை சப்போர்ட் பண்ணும்.
நல்லா ஹைட்டாகவே இருக்கும்.
இப்போ நான் இந்த ஹேண்டிலில் நான் கை வச்சு காமிக்கிறேன். என்னுடைய ஹேண்ட் ரெஸ்ட்டு எவ்வளோ பக்காவாக ரெஸ்ட் ஆகுது, எவ்வளோ அகலமாக இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய உள்ளங்கை வந்து இதில் வந்து ஃபுல்லாகவே கேப் இல்லாமல் ரெஸ்ட் ஆகுது. நம்ம கேஷுவலாக வைக்கும்போது
இன்னொன்று இந்த டிசைன் வந்து பயங்கரமாக இருக்குது சார் உண்மையாகவே. அந்த சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி கொடுத்து அது எல்லாமே அதுவும் உட்டு தான்.
பால்ஸ் எல்லாமே. ஆமாம் சார், வுட்டு தான் எல்லாமே வந்து சாலிட் வுட்டு தான் சார்.
அதை வந்து அந்த அளவுக்கு சாலிட் வுட்டில் எலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம், இது எல்லாமே வந்து சாலிட் வுட்டு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் இல்லாமல் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இது தனி பீசஸ் ஜாயிண்ட் எல்லாம் வரும். இது பால் லெக் கொஞ்சம் ஹெவியாகவே வரும்.
Super sir.
இந்த மாடல் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி தௌசண்ட் வருங்க.
முப்பதாயிரம் ரூபா. சூப்பர் சார்.
முப்பதாயிரம். ஒன்று நான் உட்காந்துருக்கிறேன், இந்த சிங்கிள் எவ்வளோ ஸ்பேசஸ் இருக்குன்னு இதை காமிக்க பாருங்கள்.
இவருக்கே இன்னும் பாருங்க சீரியஸாக.
இவ்வளோ ஸ்பேசஸ் இருக்கும். இந்த மாடல் வந்து ரொம்ப ஸ்பேசஸான ஒரு மாடல் இதுங்க.
Super sir, super.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும் இந்த மாடல் நம்ம உட்கார்றதுக்கு.
அதிகமாக இருக்கும்
சரி, இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி மாடலுங்க.
சார். பயங்கரமாக இருக்கே சார். இது மேலே
இது வந்து நம்ம புதுசாக நம்ம வீடியோவில் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
லான்ச் பண்ணியிருக்கீங்க. ஓஹோ, Super sir.
முத முறை நம்ம வீடியோவில் தான் காமிக்கிறோம். இந்த மாடலோடைய ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வருங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா ஹெட்டுக்கு மேலே வந்து சில மாடலுக்கு கார்விங் வரும்.
Thirty three thousand. ஆமாங்க,
நம்ம வந்து சாலிட் மரமாகவே கொடுத்துருக்குறோம்.
இங்கே பாருங்க, ஏதோ ஒரு கட்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
இது வந்து சாலிடாகவே இருக்கும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டில் அதே மாதிரி ஃபுல் லென்த்து கொடுத்துருப்போம். சிங்கிள் அதே மாதிரி வரும். இதுவும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் டாலாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
காமனாக இருக்கும் இந்த மாடல்.
ஒரு மாதிரி ஒரு ரதம் மாதிரி இருக்குது பார்க்கும்போது.
இந்த மாடலுடைய ஆஃபர் ப்ரைஸ் நமக்கு thirty three thousand வருங்க.
Thirty three thousand.
Thirty three வரும். இந்த Work எல்லாமே பண்ணியிருப்பாரு பாருங்கள்.
Super sir, super sir.
சிஎன்சி எல்லாமே சாலிடு.
இந்த கட்டிங்லாம் பாருங்க பண்ணியிருக்கிறது இல்லைங்களா?
இதே வந்து ஒரே தேக்கு பலகையில் நம்ம கட் பண்ணியிருக்கிறது.
சூப்பர் சார்.
இதில் ஜாயிண்ட் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் சாலிடாக தேக்கில் ஒரு பெரிய பலகை எடுத்து நம்ம கட் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா சார்?
இதெல்லாம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோட மிடில் நம்ம ஃபேக்ட்ரியில் விசிட் பண்ணி நான் காமிக்கிறேங்க.
மேனுஃபேக்சரிங் காமிச்சிடலாம் சார் ஒரு வாட்டி மக்களுக்கு பார்த்துடலாம் சார்.
காமிக்கிறேன் என்ன ஒன் பை ஒன்னாக நம்ம காமிச்சிடலாம். வாங்க, அடுத்த மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் குஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய மாடல். சந்தனமாலா இந்த மாடலோட நேம் சார், சந்தனமாலா.
சந்தனமாலா.
இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேர்ட்டி தௌசண்ட் வருங்க.
ரா வுட் அப்படி தான் இதில் குஷன்லாம் எதுவும் யூஸ் பண்ணால் அப்படியே உட்காரலாம் இல்லைங்களா?
ஆமாம், இது குஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
இருக்கும் கரெக்டுங்களா சார்?
அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சார்
வாங்க நெக்ஸ்ட் மாடல்.
ஓ, என்ன சார் பயங்கரமாக இருக்குது. இது ஃபுல் வுட்டு.
இந்த மாடல் வந்து பிரேமம் மாடல்.
பிரேமம்.
பிரேமம் இதுவும் பார்த்துன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த சிஎன்சி கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்திருக்கும்.
ஓ,
லெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் லெக், நாலு லெக்குமே பால் லெக்கில் ஹெவியாக வந்திருக்கும்.
நிறையா கொடுத்துருக்கு.
இவ்வளோ ப்ரீமியமாக ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய இந்த மாடல் எடுத்துட்டிங்கன்னா தேர்ட்டி எயிட் தௌசண்ட் வருங்க.
தேர்ட்டி எயிட் தௌசண்ட் வருது கரெக்டுங்களா சார்?
தேர்ட்டி எயிட் தௌசண்ட் வரும்.
அது மாதிரி இந்த மாடல் சார்
நெக்ஸ்ட்டு நம்மளுடைய அடுத்த சிக்னேச்சர் மாடல் இது ஆவேசம். இது மாடலுடைய பேருங்க.
ஆவேசம்.
அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து ரொம்ப கம்பீரமாக பிரம்மாண்டமாகவும் இருக்கும்.
சார் உண்மையாக பயங்கரமாக இருக்குது.
இதுவும் பார்த்துன்னா வித்து குஷன் இல்லாமல், இது குஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய மாடலுங்க. இதுவும் பாருங்கள், ரொம்ப ஸ்பேசஸாக இருக்கும். உடன் சோஃபாவில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நெக் சப்போர்ட்டோடு இருக்கும். உட்காரும்போது பார்த்தா ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும்,
ஸ்பேசியஸாக இருக்கும். நல்லா பார்க்கும் போதே ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கிது இது லைவாக.
அட்ராக்ஷனாகவும் இருக்கும், கம்பீரமாக இருக்கும். அந்த பேர் சொன்ன இல்லைங்களா ஆவேசம் அப்படின்னு, அந்த மாதிரி மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய சிக்னேச்சர் மாடல் இது.
அதான் ஸோ ஒவ்வொரு சோஃபாக்கு நீங்கள் வச்சிருக்க நேமே அது ரெப்ரசென்ட் பண்ணுது அந்த சோஃபா இல்லைங்களா?
ஆமாம், அந்த ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு மாடலுக்கும் நாங்கள் நேம் வச்சுருக்கிறோம்.
Super sir, super super sir, super sir.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்து நமக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் வருங்க.
Forty thousand வருது.
ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா லெக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாகவே இருக்கும்.
பாருங்க, ஒரு மானோட கால் மாதிரி இருக்குது அப்படியே ஷேப்பு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூ அதே தான் அந்த அளவு ஹெவியாகவே இருக்கும். இது எல்லாமே சாலிட் வுட்டுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
சாலிட் வுட்லாம் பண்ணியிருக்கீங்க. Super sir, super.
Three plus one plus one model நம்ம நிறைய பார்த்துட்டோம் சார். த்ரீ சீட்டர் மட்டும் வேணும் அப்படின்னு ஒரு சிலர் திங்க் பண்ணுவாங்க. த்ரீ சீட்டர் மட்டும் அவங்க கொடுப்பாங்களா அல்லது ஆர்டர் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க.
வார்த்தை வரல.
சார். ஆக்ஷன்.
சார். நெக்ஸ்ட் ஒரு ஆஃபர் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த்ரீ சீட்டர்ஸ் மட்டும் நம்ம பன்னெண்டாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். டீக்குட்டில் வித் குஷனோட இந்த மாடல் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்ங்களா இது? சரி, இதில் வேறு கொஸ்டின் கலர் வேணாலும் நம்ம ஆஃபர் பண்ணிக்கலாம்.
இது எல்லா மாடலுக்குமே வந்து கஸ்டமைசேஷன் இருக்குது சார்.
எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாம் இல்லைங்களா சார்? ஸோ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு டீக்கு.
எடுத்துக்கலாம், எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
சார், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வேர்டு சொன்னீங்க சார், அதாவது இந்த சோஃபா எடுத்தாலும் அதே விட்டு தான், அந்த சோஃபா எடுத்தாலும் அதே விட்டு தான், இப்போ இதுவும் அதே விட்டு தான், கரெக்டுங்களா?
ஆமாம், அதே விட தான் சார்.
பன்னெண்டாயிரம் கொடுக்குற சோஃபா அதே விட்டு தான்
ஆமாங்க, பன்னெண்டாயிரரூவா கொடுக்க ஒரு சோஃபாவும் நிலம்பூர் தேக்கூடிய ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இருபதாயிரம் கொடுக்குற த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னும் நிலம்பூர் தேக்கூடிய ஃபஸ்ட் குவாலிட்டியில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த த்ரீ சீட்டு மட்டும் ஏன் தனியாக கொடுக்குறோன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் வந்து த்ரீ சீட்டு மட்டும் நீட் இருக்கும், அவங்களுடைய தேவையை நம்ம ஃபில் பண்ணுறதுக்காக த்ரீ சீட்டர்ஸ் நம்ம தனியாக ரெடியாகவே வச்சுருக்கிறோம் sir.
கேட்பாங்க. Super sir.
Sir next பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் ஒரு த்ரீ சீட்டோட ஆஃபர் பார்த்துட்டு இருக்கிறோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் நமக்கு ரேட்டு வருங்க. சந்தனமாலா சோஃபா பார்த்துருப்போம் த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன், அதோடைய த்ரீ சீட்டர்ஸும் நம்ம ரெடிலேயே வச்சுருக்கோம், ரெடி ஸ்டாக்கில். அதுவும் ஆஃபரில் கொடுக்குறக்கா நம்ம வச்சுருக்கோம் சார்.
ஸோ இதுவுமே எவ்வளோ பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். ரா வுட்டு ஃபுல்லாக குஷன் எல்லாம் யூஸ் பண்ணுறது.
வாங்கிக்கலாம் சார். கம்ப்ளீட்டாக இது வந்து ஃபுல்லாக வந்து தேக்கு தான் சார்.
நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லையா சார்?
கேட்குறாங்க கேட்குறாங்க சார். நெக்ஸ்ட் வந்து கார்னர் சோஃபாஸ் மாடல்ஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு மாடல் வந்து இந்த மாடல் சார், ஆர்கிட் மாடலு. நம்மளுடைய ஆர்கிட் மாடல் என்னன்னு கேட்டால் இந்த இடத்துல இந்த சிஎன்சி ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருப்போம் சார்.
ஓ, இந்த கேப்பில், ஓ இங்கே பார்த்தீங்கன்னா
இந்த இந்த இடத்துல எல்லாமே வந்து ரீப்பர்ஸ் தான் இருக்கும். நம்ம வந்து இந்த சிஎன்சி ஃப்ளவர் டிசைன் நிறையவே கொடுத்துருப்போம், வித்தியாசம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. Super sir.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கோடவே நமக்கு இருபத்தி எட்டாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார்.
ஓ, இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லி டீக்கு விடு, கரெக்டுங்களா sir?
Fully take அவுட்லைங்க Sir.
Super sir, super sir.
Next வாங்க,
அடுத்த மாடல் சார். ஓ, அது என்ன சார் ஜன்னல் வச்ச மாதிரிலாம் இருக்குது.
இந்த மாடலோட நேம் பார்த்தீங்கன்னா தாண்டவம் கார்னருங்க.
Thandavam corner three plus one plus one பார்த்தோமே சார், அதோட கார்னர் அப்படியே.
Thandavam corner அதே தான், அந்த அதோடைய கார்னர் சார்.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
இந்த மாடல் எடுத்தோன்னா நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வருங்க.
Thirty six thousand வருங்க.
thirty six thousand வரும். நெக்ஸ்ட் மாடல் வாங்க சார். நெக்ஸ்ட் மாடல் வந்து வள்ளி மாடலுங்க. வள்ளி மாடல்லையும் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி மாடல் கார்னரு.
கார்னர்
இதுலேயும் பார்த்துட்டா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியமான அதே ஃபஸ்ட் குவாலிட்டியில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த வள்ளி மாடல் கார்னருடைய ஆஃபர் ப்ரைஸ் வந்து நமக்கு தேர்ட்டி தௌசண்ட் வருங்க.
தேர்ட்டி தௌசண்ட்
நம்ம த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒனில் எப்படி எட்டு இன்ச்சு திக்னஸ் கொஷின் கொடுத்துருக்கிறோமோ வள்ளிக்கு, அதே திக்னஸ் தான் கார்னருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க.
இது போக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நிறைய model three plus one plus one பார்த்துருந்தோம். இப்போ அதுலேயே ஒரு சில மாடல் நம்ம கார்னர் பார்த்துட்டு இருக்கிறோம். Three plus one plus one நம்ம என்னென்ன மாடல் பார்த்தோமோ அந்த மாடல் எல்லாமே வந்து நமக்கு எல் கார்னரும் நம்ம கஸ்டமைசேஷனாக மேக் பண்ணிக்கலாம். வாங்க, குஷன் இல்லாத ஒரு மாடல் சந்தனமலா மாடல்லையும் நம்ம கார்னர் ரெடிலேயே வச்சுருக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா full full raw wood அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
full and full ஆமாம் சார்.
அதில் வந்து குஷன் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புகிறாங்க.
இந்த மாதிரி நிறைய விரும்புகிறாங்க சார். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சந்தனமாலாவுடைய three plus one plus one நம்ம என்ன ஸ்பெக்கில் பார்த்தோமோ, அதாவது எவ்வளோ ரீப்பர்ஸு அந்த மாதிரி கார்விங் டிசைன்ஸ் பார்த்தோமோ அதே டிசைன் அதே பேட்டர்ன் தாங்க சார்.
சூப்பர் சார்,
கார்னருமே வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னோட என்ன கம்ஃபர்டபுள் இருக்குமோ அந்த கம்ஃபர்டபுளாக நம்ம மேக் பண்ணியிருக்கோங்க.
பண்ணி கொடுத்துருக்கீங்க சார். சார் ஸோ எல்லாமே பார்த்துட்டோம். டைனிங் டேபிள் அதையும் பார்த்துடலாமா?
அடுத்த டைனிங் டைனிங் டேபிள் மாடல் பார்த்துட்டு இருக்கிறேன் சார். அதில் ஃபஸ்ட்டு மாடல் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஃபோர் சேரோட நாலுக்கு நாலு நம்ம லெக்கு கொடுத்துருப்போம்.
மேலே வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்கு, டெக்கரேஷன் ஒர்க் கொடுத்துருப்போம். வித் நாலு சேரோட நம்ம இந்த மாடல் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிற ஆஃபருக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஸோ இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தான், கரெக்டுங்களா sir?
டேக்கு தான் sir.
Super.
Sir next model பார்த்தோன்னா இது ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் மாடல் சார். இதில் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு லெக்கு கொடுத்துருப்போம். அஞ்சுக்கு அஞ்சு லெக்கும் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே பீஸாக இருக்குங்க. இந்த ஒர்க் இருக்கிறதுனால வந்து ஜாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு திங்கிங் வரலாம். பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே மரம் சார். இதில் சென்டரில் மட்டும் கார்விங் ஒர்க் இந்த பால் மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த ஒர்க்கு கொடுத்து இந்த மாடல் இவ்வளோ ஹெவியாகவே மேலே கிளாஸ் போட்டு வித் இந்த மாதிரி ப்ரீமியம் மாடல் சேரோட நான் முப்பதாயிரங்கிற ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோம் sir.
So thirty thousand ப்ரீமியமாக இருக்குது, கரெக்டுங்களா சார்?
Thirty thousand இந்த மாடல். இது சும்மா நம்ம இந்த டேபிள் தூக்கணும் அப்படின்னாலே சாலிடாக கிளாஸ் இல்லாமல் இந்த டேபிளில் ரெண்டு பேர் இல்லாமல் மூணு பேர் இல்லாமல் தூக்க முடியாதுங்க.
தூக்க முடியாது, கரெக்டுங்களா சார்?
சாதாரணமாக தூக்க முடியாது. அவ்வளோ ஹெவியாக இருக்குது, அவ்வளோ வெயிட் இருக்கும் சார்.
Super sir.
Next ஒரு மாடல். இந்த மாடல் வந்து பறவை மாடல் மாதிரி வரும் சார்.
ஓ,
அதாவது ஒரு பறவை பறந்துட்டு இருந்துன்னா ரெக்கை விரிச்சு எப்படி இருக்கும் அந்த டிசைனில் நம்ம இதை டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
அந்த மாதிரி அந்த ஃபீனிக்ஸ் போர்டு மாதிரி அந்த ஒரு லுக் இருக்குது இல்லைங்களா?
அதே தான் அதே ஒரு பறவை வந்து ரெக்கை விரித்து பறந்தால் எப்படி இருக்குங்க அந்த பேட்டர்னை நம்ம இதில் டிசைன் பண்ணியிருக்கிறோம். இதுவும் நாலு சேரோட இந்த இவ்வளோ ஒர்க்கோடவே நம்ம தேர்ட்டி தௌசண்ட் ஆஃபர் ப்ரைஸ் நம்ம பண்ணோம்.
ஸோ
சோஃபா மாடல்ஸு, கார்னர் சோஃபா நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து மேட்சிங்காக டீப்பாக இருக்குது அப்படிங்கிறது கஸ்டமருடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுக்கான ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன் சார். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து திருஷ்ய மாடல் சோஃபா பார்த்தோம். அதே மாடல் நம்ம டீப்பாய் சேம் டிசைன்லேயே நம்ம ரெடியாக வச்சுருக்கிறோம்.
ஓ அதுக்கேற்ற மாதிரி.
அதே டிசைனில் வச்சுருக்கோம். இதில் வந்து மேலே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்லேயே தான் நம்ம கொடுத்துருக்கோம் சார். டீக்கு வேண்டாம் அப்படின்னா சென்டரில் கிளாஸ் போடுற மாதிரி நம்ம பேட்டர்ன் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வள்ளி மாடல் பார்த்தோம்.
ஆமாம் சார்.
வள்ளி மாடலும் அதே பேட்டர்னில் நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி அதே டிசைன் இதில் இருக்கு பாருங்க.
அதே டிசைனில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
சூப்பருங்க. அதுக்கு மேட்சிங்காக இருக்க மாதிரி நம்ம டீப்பாக இருக்கு.
வாங்க. ஆமாம், ஒவ்வொரு மாடலுமே வந்துட்டு அந்தந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீ பைஸ் வந்து நம்ம ரெடியாகவே வச்சுருக்கிறோம் சார். ஒவ்வொரு மாடலுக்குமே இருக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்து ஆவேச மாடல், ஆவேச மாடலுக்கும் அதே பேட்டர்ன்லேயே நம்ம டீ பை வச்சுருக்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்புறம் பிரேம மாடல் பார்த்தோம், அதுக்கும் நான் மாடல் காமிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டீப்பாக இருக்கு, கரெக்டுங்களா சார்?
தாண்டவ மாடலுக்குமே இருக்குது. டீப்பை நிறைய மாடல் ஸ்டாக் இருக்குங்க. டீப்பை பாருங்கள், நம்ம இவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து நம்ம தாண்டவ மாடலுக்கும் மேட்ச் ஆகும் சார், பிரேம மாடலுக்கும் மேட்ச் ஆகும்.
மேட்ச் ஆகும்.
நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம் பாருங்க. அந்த சக்கர மாடல் வச்சுருக்கிறோம், வள்ளி மாடல் ஸ்டாக் இருக்குது, தாண்டவம் இருக்குது, திருஷ்யம் இருக்குது.
பாருங்க, டீப்பாயே பிரம்மாண்டமாக இருக்குது சார்.
எல்லா டைப் ஆஃப் மாடல்ஸுமே நம்ம நிறைய வச்சுருக்கோம். நிறைய மாடல் ஒவ்வொரு சோஃபாவுக்கும் மேட்சிங்காகவே நம்ம வச்சுருக்கோம் சார். சோஃபா மாடல்ஸு, கட்டில் மாடல் எல்லாமே நம்ம ஷோரூமில் ஃபினிஷிங்கில் பார்த்துட்டோம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம லைவாகவே நம்ம ஃபேக்ட்ரியில் காமிச்சிடலாங்க. வாங்க ஃபேக்ட்ரிக்குள்ளே உள்ளே போகலாம் வாங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்ம தாண்டவம்னு ஒரு சோஃபா பார்த்துருந்தோம். அந்த தாண்டவம் சோஃபா வந்து நம்ம எப்படி மேக் பண்ணுறோம்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த தாண்டவம் சோஃபாவோட கீழ் லெக்கு இப்படி தான் சார் இருக்குது. இந்த சைஸில் தான் நம்ம கட் பண்ணுறோம். இதை கட் பண்ணி தேய்ச்சி இடைச்சி கார்விங் பண்ணி நம்ம இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணுறோம் சார். இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தாண்டவம் சோஃபாவுடைய சைடு லெக்கு, ஃப்ரண்ட் லெக்கு இது எல்லாமே இருக்குது பாருங்கள். நம்ம இழைக்கிறோம். ரா மெட்டீரியல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மரமில்லேருந்து கொண்டு வர்றோம். இந்த மாதிரி ராவாக இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி பிளானிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறோம். வாங்க என்ன நான் காமிக்கிறேன்.
சார். அடுத்து பாருங்கள், ஒரு கஸ்டமைசேஷன் சோஃபா நம்ம மேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே பாருங்கள், கம்ப்ளீட்டாக நிலம்பூர் தேக்கு தான். இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது இதில். இப்போதைக்கு நம்ம ஜஸ்ட் ஃப்ரேம் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இனி அடுத்த ஸ்டேஜ் வந்து சீலர் போடணும், பாலிஷ் பண்ணணும், நிறைய இருக்குது. இந்த சீலர் போட்டால் எப்படி வரும், பாலிஷ் பண்ணும்போது எப்படி வருங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்று நம்மளுடைய ப்ராசஸில் பார்க்கலாம். வாங்க சார். இது வந்து பார்த்துட்டுனா ஒரு கஸ்டமருடைய கஸ்டமைசேஷன் மாடலுடைய லெக்குங்க. அது கட்டிலுடைய லெக்கு.
கட்டிலுக்கான லெக் இல்லைங்களா? ஓ இல்லை சார், இவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த இது ஃபினிஷிங் இந்த சைஸ் இருக்குங்க.
ஓகேங்க,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து அஞ்சு இன்ச்சு லெக்கு சார். இது அஞ்சு இன்ச்சு லெக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கிறோம்.
அஞ்சு இன்ச் லெக்கு. ஸோ இதில் அந்த அந்த ராவோட அந்த இதெல்லாம் திக்னஸ்லாம் தெரியுது உள்ளார, இந்த கிரைன்ஸு
இதோட இது எல்லாமே நேச்சுரலாக இருக்கிறதுங்க. இதுதான் வந்து இதுதான் அந்த கிரைன்ஸ் அப்படிங்கிறது. கேரளா நிலம்பூர் தேக்குங்கிறது உங்களுக்கு இப்படி தான் வரும் சார். இது நம்ம பாலிஷ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கிரைன்ஸ் எல்லாமே இன்னும் நல்லா வந்து உங்களுக்கு பிரைட்டாக தெரியும் சார்.
ஃபினிஷிங்காக இருக்கும். ஆனால் ரா வுட்லேயே அந்த அந்த கிரைன்ஸ் தெரியுது பாருங்க.
ஆமாம்
இங்கே இருக்கிற எல்லா இதுலேயுமே தெரியுது பார்த்தீங்களா?
சார். இப்போ வந்து நம்ம ரா மெட்டீரியல் நம்ம கட் பண்ணுறது, தேய்ச்சி இறக்கிறது எல்லா ப்ராசஸுமே பார்த்துட்டு இப்போ ஃபினிஷிங்கில் இருக்கோம். இதை பார்த்துட்டு நம்ம சீலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
ஓ
சீலர் யூஸ் பண்ணும்போது நிலம்பூர் தேக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரைன்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வந்து தெரியுது அப்படிங்கிறத பாருங்கள்.
அந்த லுக்கு இதுலேயே அது தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா?
பாருங்க, இதான் நம்ம சீலர் அடித்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டேஜுங்க.
ஓ
இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கோட்டு வந்து பாலிஷ் பண்ணுவோம். இதுக்கு மேலே பாலிஷே பண்ணலை.
ஓ இன்னும் பாலிசிங்கே பண்ணலை. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு
பாலிஷ் பண்ணாமல் நம்ம இந்த லுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். இது என்னன்னு கேட்டால் நேச்சுரலாக நம்ம வந்து சீலர் மட்டும்தான் அதில் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறதான் இதில் தெரிகிறதுங்க.
யூஸ் பண்ணிடுறோம்.
இது போக நம்ம ஒன்று மூணு கோட்டு அடிக்கும் போது தான் அந்த கட்டில் வந்து நம்ம வீடியோட பிகினிங்கில் எப்படி பார்த்தோமோ அந்த ஃபினிஷிங் வந்து மூணு கோட்டுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அப்புறம் கிடைக்கும் இல்லைங்க. வீடோட ஃபேனோட கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதாவது இங்கே இருக்க ஷோரூம் இருக்கிற விதவிதமான தேக்கில் செஞ்ச கட்டிலாக இருக்கட்டும், சோஃபாவாக இருக்கட்டும், எல்லாமே டீப்பாக இருந்து எல்லாமே தேக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்படியே பக்கத்தில் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறது லைவாக கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, இதெல்லாம் நிறைய பேர் வீடியோவில் சொல்லுவாங்களா கூட தெரியல, ஓப்பனாக ப்ராசஸ் பண்ணுறதுல எப்படிங்கிறத வந்து நம்ம ஆடியன்ஸுக்காக கூட்டிகிட்டு போய் லைவாகவே காமிச்சாங்க நம்ம லைவ் ஃபர்னிச்சர்ஸ்.
உண்மைதான்
ஸோ ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது சார். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எப்படி வரணுங்கிற அட்ரஸ் தெளிவாக தெளிவாக சொல்லிடுங்க சார்.
சார். கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா KUNIYAMUTHURல வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது. அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்துட்டுனா நம்ம ஃபேக்ட்ரி ஷாப் எல்லாமே முன்னாடியே இருக்குங்க
ஃபேக்ட்ரி சார் வர வழியில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவ் ஃபர்னிச்சர் செல்லும் மல்லி செல்லும் மல்லின்னு சொல்லிட்டு நீட்டாக போர்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தே ஃபாலோ பண்ணி இருந்துக்கலாம். இல்லாட்டி நான் மேப் லொக்கேஷன் கொடுக்குறேன், அந்த மேப் லொக்கேஷன் பார்த்து டேட்டா கொண்டு வந்து விட்ருங்க. ஏன்னா நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிற பொருள் எடுக்காமல் போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லைவாக நீங்கள் பார்த்துக்கோ செஞ்சுக்கலாம். மேடம் வாரண்டி பற்றி சொல்லிடுங்க சார்.
சார். எல் நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்த எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நம்ம அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம்.
அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணலாம்.
லைஃப் டைம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம் சார்.
லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுதான் முக்கியமான விஷயங்க. ஏன்னா பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் தேக்கு, அதுக்கு தான் லைஃப் டைம் வாரண்டி கொடுக்கவும் முடியும். டெலிவரி ஆப்ஷன் எப்படி கோயம்புத்தூர் இருக்கவங்க டேரெக்டாக கோயம்புத்தூருக்கே வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். வெளியூர் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க சார். அவங்களுக்கு என்ன மாதிரி ஆப்ஷன் பண்ணி வந்தீங்க?
சார் அவங்களுக்கு வந்து டெலிவரி வந்து மினிமம் சார்ஜஸ் நம்ம அப்ளிகபிள் பண்ணுவோம்.
ஓகே சார்,
ப்ராடக்ட் வந்து வீடியோ காலில் கூட காமிச்சு கொடுப்போம்.
காமிச்சுக்கலாம்,
சம்டைம்ஸ் அவங்களுக்கு நேரில் வரக்கூட ஆப்ஷன் இருந்ததுன்னா அவங்க நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க.
டேரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ கொரியர்னாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த வீட்டில் லொக்கேஷனும் பண்ணிடலாம், கரெக்டுங்களா சார்?
எந்த அளவுக்கு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சார்.
இப்போ நிறைய பேர் கஸ்டமைசேஷனாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் டிசைன் ஏன்னா நீங்கள் ஓன் மேனுஃபேக்சரர், ஸோ அதனால் கஸ்டமைசேஷன் கேட்டாலும் பண்ணி தரலாமா சார்?
பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுப்போம் சார். நம்ம வீடியோவில் வந்து இடையில பார்த்த ஃபேக்ட்ரியில் வந்து கஸ்டமைசேஷன் மாடல் ரெடியாக இருந்தெல்லாம் நம்ம காமிச்சிருக்கிறோம்.
ஆமாம் சார்,
அது எல்லாமே வந்து ஒவ்வொரு கஸ்டமரும் எனக்கு இந்த மாதிரி சைஸஸில் வேணும், இந்த மாதிரி மாடல் கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அதுதான் அந்த வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கிறோம்.
காமிச்சிருக்கீங்க. அதுதாங்க விஷயம். கம்ப்ளீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதான்
இது இப்போ உங்களுக்கு வேற என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. அந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata, thank you sir, thank you so much.
Okay, thank you.